Covai nagarathar sangam vaira vizha diamond Jubilee. நம் நகரத்தார் சங்கம் தோற்றுவிக்கப்பட்டு 60 ஆண்டுகள் நிறைவேறி இருக்கிறது. கோவை நகரத்தார் சங்கத்தின் தோற்றமும் வளர்ச்சியும் சமூக பணியும் இறைப்பணியும் இந்த பெருமைமிகும் தருணத்தில் நம் வளரும் தலைமுறைக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற நோக்கில் இந்த காணொளி வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. நம் சங்கத்தின் முன்னாள் தலைவரும் சங்கத்தின் வளர்ச்சிக்கு பெரும் தொண்டாற்றியவரும் சாகித்ய அகாடமி வழங்கிய பால சாகித்ய புரஸ்கார் விருது உட்பட பல விருதுகள் வாங்கிய நம் முன்னோடி குழந்தை கவிஞர் என்று நம் எல்லோராலும் போற்றப்படும் திரு செல்லக்கணபதி அண்ணன் அவர்கள் நம் சங்கத்தின் தோற்றமும் வளர்ச்சியும் பற்றி நம்முடன் பெருமையுடன் பகிர்ந்து கொள்கிறார்கள்.
கோவை நகரத்தார் சங்கத்தின் vaira vizha நடைபெற இருக்கிறது. இந்த இனிய விழாவில் இந்த சங்கத்தின் வளர்ச்சியை எப்படி தோன்றியது, எவரால் தோற்றுவிக்கப்பட்டது, யாரெல்லாம் உழைத்திருக்கிறார்கள் என்பதை நாம் நினைவு கூறுவது மிக பொருத்தமாக இருக்கும். கோவையில் நகரத்தார்கள் 100 ஆண்டுகளுக்கு முன்பு தோற்றுவித்த நிறுவனம் கோவை நகரத்தார் தர்மநிதி. இந்த நிறுவனத்தை தோற்றுவிப்பதற்கு அரும்பாடுபட்டவர்கள் நச்சாந்துவட்டி பால்நாச்சினா ராமநாதன் chettiar, ஜமீன்தார் குடும்பம் ALARV, ஜமீன்தார் குடும்பம் ALRV Kaliraja chettiar குடும்பத்தார், PSS Somasundaram chettiar போன்றவர்களெல்லாம் அரிய முயற்சியில் இந்த தர்மநிதியை தொடங்கி வைத்தார்கள். இந்த தர்மநிதியை தொடங்கி பட்டீஸ்வரருக்கு மண்டகப்படிகள் எடுத்து நிறைய இறைபணியை ஆற்றி வந்த இவர்கள், இறைபணி மட்டும் போதுமா, சமூக பணி ஆற்ற வேண்டுமே என்ற ஒரு கேள்வி எழுந்த பொழுது அதற்காக ஒரு விடைதான் இந்த கோவை நகரத்தார் சங்கம் என்று அவர்கள் தீர்மானித்தார்கள். கோவை நகரத்தார் சங்கத்தை 1964 அவர்கள் தொடங்கினார்கள். அதன் முதல் தலைவராக தேவகோட்டை தெற்கு விட்டு நானா என்று அழைக்கப்படும் ALRV Natarajan chettiar அவர்கள் முதல் தலைவராக இருந்தார்கள். அவர்கள் துணைத் தலைவராக PSS Somasundaram chettiar அவர்களும் நச்சாந்துவட்டி பாலநாச்சினார் ராமநாதன் chettiar அவர்களும் இருந்தார்கள். அவர்களெல்லாம் இணைந்து இந்த சங்கத்தை மிக அற்புதமாக நடத்தி கொண்டிருந்தார்கள். அந்த சங்கம் தொடங்கியாகிவிட்டது. சங்கம் அமைக்க இடம் வேண்டுமே, இடம் வாங்க என்ன செய்வது என்று யோசித்த பொழுது Alavakottai NK Nagappa Chettiar, Nachiyapuram SVN Nagappa Chettiar, Venthampatti KR Andiyappa Chettiar, Siravayal SM Ranganathan Chettiar, Keezhacholpatti SMKR Karuppan Chettiar, Nachanthampatti PLSRM Ramanathan Chettiar போன்ற பெரியவர்கள் இணைந்து தற்பொழுது சங்கம் இருக்கும் இடத்தை 30,000 சொச்ச ரூபாய்க்கு இந்த இடத்தை வாங்கியிருக்கிறார்கள். அவர்களுடைய முயற்சி அரிதான முயற்சி. அதனால்தான் இங்கே இந்த சங்க கட்டடம் உருவாகி இருக்கிறது என்பதை நாமெல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும். காலி இடத்தில் கட்டடம் கட்ட வேண்டுமே, நகரத்தார் சங்கத்திற்கு சொந்தமாக கட்டணம் வேண்டாமா? அதை அதற்காக உழைத்தவர்கள் நச்சாந்துவட்டி எல் சோமு அவர்களும் சிராய்வல் எஸ்.எம். ரங்கநாதன் chettiar அவர்களும் தான். அதிலும் குறிப்பாக எல் சோமு அவர்கள் இந்த கட்டடத்தை கட்டுவது மட்டுமே தன் குறிக்கோளாக கொண்டு அவரே முன்னின்று கட்டடம் தன் வீட்டு சொந்த கட்டடம் போல் தன் வீட்டை போல் அந்த கட்டடத்தை கட்டிப்பிடித்தார்கள். அப்படி கட்டப்பட்ட அந்த கட்டிடத்தில் வருவாய் வர வேண்டுமே, அதற்காக உழைத்தவர் தான் ராம ஏகப்ப chettiar. தேனிப்பட்டி ராம ஏகப்ப chettiar அவர்கள் இங்கு நூல் வியாபாரம் செய்தாலும் சங்கத்திலே மிக ஈடுபாடு கொண்டு சங்கத்திற்கு வருமானம் வருவதற்காக 6 அறைகளை பல பேரிடம் நிதி உதவி பெற்று மிகச் சிறப்பாக கட்டடத்தை கட்டிப்பிடித்து வாடகை வருமாறு செய்தார்கள். அதனால்தான் அந்த மருத்துவமனைக்கும் மற்றும் அலுவலகங்களுக்கும் கீழ்கட்ட அறைகளை வாடகைக்கு விட்டு அந்த வாடகை மூலம் சங்கத்தை நடத்துகின்ற ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தினார்கள். கீழே அறைகளை கட்டினாலும் மேலே சங்கம் இயங்குவதற்காக ஒரு சிறிய இடத்தை மேல் மாடியாக கட்டி அங்கு சங்கத்தை நடத்தி வந்திருக்கிறார்கள். இப்படி நடத்தி வந்த சங்கத்தில் அவர் பிற நடத்தி வந்த காலத்தில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு துறையில் உழைத்து மிகச் சிறப்பாக பணியாற்றியிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. திரு மேலே கட்டடம் பெரிய கட்டடமாக கட்ட வேண்டும் என்ற நிலை வந்த பொழுது அந்த அறைகள் கட்டிய இடத்திற்கு மேலாக பெரிய அரங்கை கட்டலாம் என்று அப்பொழுது திரு சோமுவோடு இணைந்து SMKR கருப்ப செட்டியாரும் மற்றும் இந்த உலவக்கோடு சுப்பையா chettiar SMR Subbaiah Chettiar அவர்களும் கட்டடம் கட்டுவதற்கான முயற்சியை ஏற்படுத்தினார்கள். அந்த கட்டடம் கட்ட முயற்சி ஏதோ காரணத்தால் தடைப்பட்டு நின்ற பொழுது எல் சோமு அவர்கள் அதிலே என்னுடைய பணியையும் இணைத்து நானும் அந்த இடத்தில் இணைந்து மேலே உள்ள அந்த கட்டடத்தை கட்டியிருக்கிறது. இந்த மலேசியா சிங்கப்பூர் நகரத்தார் அரங்கத்தை கட்டியிருக்கிறது. இந்த கட்டடத்தை கட்டுவதற்கு மிகவும் நிதி உதவி செய்தவர்கள் மலேசியா சிங்கப்பூர் நகரத்தார்கள் என்று சொன்னால் மிகையாகாது. ஏனென்றால் அவர்களிடத்தில் நாம் பள்ளிக்கூடம் அமைப்பதற்காக நன்கொடை வசூல் செய்வதற்கு அப்போது SAC Narayanan, Thiru Sekappa Chettiar, Subbaiah Chettiar, PKN Annamalai Chettiar போன்றவர்கள் தங்களுடைய சொந்த செலவில் மலேசியா சிங்கப்பூர் சென்று நிதி வசூல் செய்து வந்தார்கள். அது ஏறத்தாழ ஒரு 80,000 ரூபாய் இருக்கும். அந்த 80,000 ரூபாயை வைத்து நான் செயலாளராக பொறுப்பேற்றுக் கொண்ட பொழுது இந்த ஒரு அரங்கத்தை கட்டி முடித்தோம். அந்த அரங்கத்தை மலேசியா சிங்கப்பூர் நகரத்தார் தந்த பணத்தினால் கட்டியதால் தான் இந்த அரங்கத்திற்கு மலேசியா சிங்கப்பூர் நகரத்தார் என்று பெயரிடப்பட்டது. அப்படிப்பட்ட அந்த அரங்கம் மிக அழகாக அமைந்து அங்கே சங்க கூட்டங்கள் எல்லாம் நடந்து வந்தது என்பது மிக சிறப்புக்குரிய. நகரத்தார் சங்க சொத்துக்களை காப்பாற்றுவதற்கு பெருமுயற்சி எடுத்தவர் திரு SAC Narayanan அவர்கள். அவர்களோடு AR Muthuveerappan அவர்களும், MPV Alagappan அவர்களும், PL Sivasamy அவர்களும், சுந்தரேசன் அவர்களும் இவர்களை போன்ற இன்னும் பலரும் அவரோடு இணைந்து ஒரு முறைப்படி ஒரு அறக்கட்டளையை பதிவு செய்தார்கள். அந்த அறக்கட்டளையை பதிவு செய்ததன் மூலம் சொத்துக்களை காப்பாற்றுவதற்கான ஒரு வழிவகையை கண்டவர்கள் திரு SAC Narayanan என்றால் அவர்கள் பாராட்டுக்குரியவர்கள். ALARV Kaliraja Chettiar தலைவராக இருந்த பொழுது அவரோடு AR Muthuveerappan அவர்களும் காசுமணியன் போன்றவர்களும் உடன் பணியாற்றினார்கள். அவர்கள் காலத்தில் விழா மேடையும் அதே போல உட்காருவதற்கான பிளாஸ்டிக் சேர்களும் அதிகமான அளவில் வாங்கி போட்டு மிகச் சிறப்பாக அந்த பணியை செய்து முடித்தார்கள். ஒவ்வொரு தலைவரும் பொறுப்பேற்கும் பொழுது ஏதாவது பணி செய்ய வேண்டும் என்ற ஆர்வத்தில் சங்கத்தின் வளர்ச்சி மிக பெரிதாக அமைந்தது. அப்படி பெரிய வளர்ச்சிக்கு உதவியவர்கள் குறிப்பிடத்தகுந்தவர்கள் PLSRM Sivanarayan Chettiar, Rama Egappan, அவரைப் போல ALARV Kaliraja Chettiar, Thiru Rama RM Vellaiyan, NRM Vellaiyan மற்றும் PLSRM Sivanarayan Chettiar அவர்கள் தலைவராக இருந்த பொழுது மலேசிய சிங்கப்பூர் நகரத்தார் அரங்கத்திற்கு பின்புறம் இருந்த இடத்தில் 2 குளிரூட்டப்பட்ட அறைகளையும் ஒரு சிறிய ஹாலையும் கட்டுவதற்கு மிகவும் முயற்சி எடுத்து அவர்கள் சொந்த பணத்தையும் போட்டு கட்டியிருக்கிறார்கள். அதை போல திரு PL Subramaniam அவர்கள் PLS அவர்கள் தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்ட பொழுது சங்கத்திற்கு அரும்பாடுபட்டு மிகப்பெரிய செலவில் இந்த பொன்விழாவை நடத்தி காட்டினார்கள். ஒவ்வொருவரும் தான் வந்த பொழுது ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஆர்வத்தில் செய்தார்கள். இன்னொரு குறிப்பிடப்பட வேண்டிய செய்தி, திரு PL Subramaniam என்ற PLS அவர்கள் தன்னுடைய புத்தகங்களை எல்லாம் ஒரு நல்ல ஒரு நூலகத்தை நகரத்தார் சங்கத்திற்கு அமைத்து தர வேண்டும் என்று ஆசைப்பட்டு அவர்கள் பெரும் செலவில் ஒரு நல்ல நூலகத்தை அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொருவரும் நினைப்பதால் தான் சங்கத்தின் வளர்ச்சி சாத்தியமாகி இருக்கிறது என்பதை நாம் எல்லாம் நினைவில் கொள்ள வேண்டும். சி. லட்சுமணன் அவர்கள் தலைமை பொறுப்பு ஏற்ற பொழுது டாக்டர் MM ராமசாமி அவர்களை சங்கத்திற்கு அழைத்து பேச வைத்தார்கள். அப்பொழுது சங்கத்தின் வளர்ச்சிக்காக திரு MM ராமசாமி அவர்கள் 5 லட்சம் ரூபாய் நன்கொடை கொடுத்தார்கள். அந்த 5 லட்சம் ரூபாய் நன்கொடையுடன் இன்னும் பொருள் சேர்த்து சங்கத்தின் வளர்ச்சியை செய்ய வேண்டும் என்று திரு சி. லட்சுமணன் அவர்கள் நினைத்திருந்தாலும் அவர்கள் காலத்தில் அது இயலவில்லை. அவர்களுக்கு பின்னால் நான் தலைவராக பொறுப்பேற்ற பொழுது அந்த 5 லட்சம் ரூபாயுடன் மற்றவர்களிடம் எல்லோரிடமும் நமது கோவை நகரத்தார்கள் ஒவ்வொருவரையும் ஆளுக்கு 35,000 ரூபாய் தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க ஒவ்வொருவரும் 35,000 தந்து இந்த அழகான குளிரூட்டப்பட்ட அரங்கை நிர்மாணிக்க முடிந்தது. அதற்கு உறுதுணையாக திரு மணிகண்டன் KR Manikandan அவர்களும் திரு PSP Perumal அவர்களும் என்னோடு இணைந்து பணியாற்றினார்கள் என்றால் அது மிகையாகாது. இவர்கள் எல்லோரும் ஒவ்வொருவரும் தன்னுடைய கடமையை செய்ய சங்கத்திற்காக உழைக்க தயாராக இருந்தால்தான் இப்படிப்பட்ட அழகான ஒரு சங்கத்தை நம்மால் நிறுவ முடிந்தது. இனி தொடர்ந்து வருகின்ற தலைமுறையினர் ஒவ்வொருவரும் சங்கத்திற்கு பொறுப்பேற்றுக் கொள்ளும் பொழுது ஏதாவது சங்கத்திற்கு நாம் பணி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை விதைத்து அந்த எண்ணத்தை செயலாக்கி சங்கத்தின் வளர்ச்சியை பெருமளவில் செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் ஒவ்வொருவரிடமும் கேட்டுக்கொள்ள ஆசைப்படுகிறேன். எல்லோரும் இணைந்து பணியாற்றினால் சங்கத்தின் வளர்ச்சி இன்னும் பன்மடங்காக இருக்கும். இந்த தொலைநோக்கு பார்வையோடு இப்பொழுது கிட்டத்தட்ட 1500 உறுப்பினர்கள் ஆயுள் உறுப்பினர்கள் இருப்பதாக சொல்கிறார்கள். இந்த 1500 உறுப்பினர்களில் இன்னும் 3000 உறுப்பினர் வளர்கின்ற அளவிற்கு நம்முடைய வளர்ச்சியை திட்டமிட்டு நாம் கோவை நகரத்தார்கள் ஒன்று சேர்ந்து இணைந்து பணியாற்ற வேண்டும் என்று சொல்லி நாம் சங்கத்தின் வளர்ச்சிக்காக ஒவ்வொருவரும் பாடுபட வேண்டும் என்பதை குறிக்கோளாக கொள்வோம். வாழ்க நகரத்தார் சங்கம், வாழ்க கோவை மக்கள்.